நான் என்னோட கணவரை பிரிஞ்சிட்டதா வெளியான தகவல்கள்ல உண்மையே இல்லை. கணவர், குழந்தை அப்படின்னு நான் ரொம்ப சந்தோஷமா வாழறேன் அப்படின்னு நடிகை கனிகா தெரிவிச்சிருக்காங்க. ஃபைவ் ஸ்டார் படம் மூலமா ஹீரோயின் ஆனவங்க தான் மதுரையை சேர்ந்த கனிகா. அவங்களுக்கு மேரேஜ் ஆயிட்டு ஒரு மகனும் இருக்காரு. இந்த நிலையில கனிகா தன்னோட கணவரை பிரிஞ்சு அமெரிக்காவில இருந்து கிளம்பி சென்னை வந்து செட்டில் ஆயிட்டாங்க அப்படின்ற வதந்தி பரவிருக்கு. இது பத்தி கனிகா சொல்லும்போது, மத்தவங்களை கஷ்டப்படுத்தி அதுல மகிழ்ச்சி அடைறவங்க இருக்காங்க. நான் என் கணவரை பிரிஞ்சிட்டதா வந்த வதந்தியை கிளப்புறவங்க ஃபர்ஸ்ட் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம். நான் என்னோட கணவரை பிரியல அப்படின்னும், எங்க மகன் ரிஷிய, அதாவது அஞ்சு வயசான அவன் தமிழ் கலாச்சாரப்படி வளர்க்க அமெரிக்காவை காலி செஞ்சுட்டு சென்னைக்கு வந்துட்டோம். அன்பும் நம்பிக்கையும் தான் இல்லற வாழ்க்கைக்கு தேவை. அது மட்டும் இல்லாம எனக்கும் ஷியாமுக்கும் மேரேஜ் ஆகி ஏழு வருஷம் ஆகுது. இந்த நிலையில நான் அவரை பிரிஞ்சிட்டதா வந்த வதந்தியை பார்த்து ரொம்ப அதிர்ச்சியானேன். எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டவங்க கிட்ட எல்லாமே எக்ஸ்பிளைனும் பண்ணேன். அதுக்கப்புறம் ஃபேஸ்புக்லயும் விளக்கியிருந்தேன். இதுக்கெல்லாம் நடுவுல நானும் என் கணவரும் நல்ல நண்பர்களா இருக்கோம். எங்களுக்கு ரிஷி தான் உலகம். நான் அன்பான அம்மா, அதே நேரத்துல கண்டிப்பாவும் நடந்துக்குவேன். என் மகனுக்கு பிடிச்சதை எல்லாமே வாங்கி கொடுத்து அசத்துவேன். அவரு அசைவம், நான் வந்து சைவம். அவருக்காக நானும் அசைவமா மாறிட்டேன். என் கணவர் குழந்தைக்கு பிடிச்சதை சமைச்சு பரிமாறதுல தான் எனக்கு மகிழ்ச்சியே இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க கனிகா.